ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, finally இந்த ஒரு ட்ராக்கு ஒட்டுமொத்த ரசிகர்களும் எதிர்பார்த்த ஒரு ட்விஸ்ட் இந்த கதைக்களம் தான் சொல்வேன். எஸ், தமிழும் சரஸ்வதியும் ரொம்ப நாளாவே மேக்னாவுடைய கேரக்டர் என்ட்ரி ஆனதுலேருந்து சீரியலுக்கான ஒரு நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்து வர ஆரம்பிச்சது. அது வந்து டிஆர்பிலையுமே நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் கொடுக்க ஆரம்பிச்சது. இன்வைஸ் சொல்ல போனோம் அப்படின்னா டிஆர்பியோடைய ரேட்டிங்ஸ் வந்து பாதிக்கு பாதி வந்து குறைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா 5+ ரேட்டிங்ஸ் கிட்ட வந்து 6 PM ஸ்லாட்ல எடுத்தவங்க இப்போ ஒரு 2+ 3+ ரேட்டிங்ஸ் கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதையெல்லாம் கன்சிடர் பண்ணி சீக்கிரம் வந்து ட்ரூத் வந்து கொண்டு வர போறாங்க. எஸ், மேகனாக்கு வந்து தமிழை பத்தின எல்லா ட்ரூத்துமே ரிவீல் ஆக போகுது. ஸோ இன்னைக்கு வந்துட்டு அந்த ஃபங்க்ஷன், அந்த கம்பெனி ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு அவங்க பார்த்துட்டு எல்லா உண்மையுமே தெரிஞ்சுட்டு தமிழ்கிட்ட போய் கத்துறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து இருக்கு. ஏன்னா அவங்க வந்துட்டு தமிழ் இவ்வளோ ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் அந்த ஆர்டர் கொடுக்க மாட்டாங்களே, ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா தமிழால வந்து இவ்வளோ சீக்கிரம் முன்னேறி வர முடியாது. ஸோ அவங்க எப்படி இருக்க போறாங்க, அப்படி சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அது வந்து அர்ஜுனுக்கு வந்து ரொம்பவே சாதகமாக அமைஞ்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா ஒருவேளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு பாசிட்டிவாக மாறுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அர்ஜுனுக்கு வந்து நெகட்டிவாக மாறிடும். அப்படி அர்ஜுன் நெகட்டிவாக மாறும்போது மேகனாவை ஏதாச்சும் பண்றாங்களா அப்படின்ற மாதிரியும் இருக்கு. ஏன்னா பண்ணிட்டு அந்த பழியை தூக்கி தமிழ் மேல போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஏன்னா நான் ரொம்ப கிரிமினலாக யோசிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ட்ராக்ஸ் மூவ் பண்ணலாம். இந்த மாதிரி மேகனாக்கு ஏதாவது ஆகிற மாதிரியும், ஸோ அதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் ட்ராக் கொண்டு வர மாதிரியும் பாசிட்டிவாக வச்சு அட்லீஸ்ட் கொண்டு போகலாம், நெகட்டிவாக கொண்டு போகிறதுக்கு பதிலாக. அதே இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்துட்டு ராகினிக்கு வந்துட்டு எல்லா உண்மைகளையும், அதாவது அர்ஜுன் பற்றின எல்லா சந்தேகமும் வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ சீரியல் இப்படிலாம் மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது எண்டாக போதும் அப்படின்ற ஒரு கிளைமே எனக்கு டவுட் வரை வருது. பட் சேனல் சைட்லேருந்தும் சரி, இல்லை டீம் சைட்லேருந்தும் சரி, இல்லை எண்டெல்லாம் இல்லைங்க, ஸ்டோரி மட்டும் இப்போதைக்கு ஒரு பாசிட்டிவாக மூவ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எனவே ஒரு ஹாப்பி தான். ஸோ இந்த ட்ராக் அப்புறம் எப்படி மூவ் ஆக போகுதுன்னு தெரியல. மேகனா கேரக்டர் பாசிட்டிவா இல்லை மொத்தமாக நெகட்டிவாக மாற போறாங்களா அப்படின்னு தெரியல. இனிமேல் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ராகினிக்கு அர்ஜுன் மேல வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவே ஒரு பெரிய ஹாப்பி தான். சீரியல் வந்து இதுக்கப்புறம் கொஞ்சம் சூடு பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இதுக்கப்புறம் சின்ன சின்ன தப்பு பண்ணாலுமே அது வந்து ராகினிக்கு வந்து சீக்கிரமா வந்து புரிய ஆரம்பிச்சிருவோம், இவர் தான் பண்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ட்ரூத் ரிவீலாம் வரப்போ கண்டிப்பாக வந்து சீரியலுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இனிமேல் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச இந்த கேரக்டர்ஸ்லாம் முடிச்சுட்டு சரஸ்வதி ஃபேமிலி வந்து என்ட்ரி கொண்டு வந்து அவங்க சைடுலேருந்து மூவ் பண்ணலாம். சந்திரகலா கேரக்டர் இருக்காங்க, ஒருவேளை அவங்க மேபி அதர் சீரியல்ஸில் பிஸியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் போட்டுட்டு கூட வேற ஏதாச்சும் வச்சு மூவ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஓல்டு கேரக்டர்ஸ் வந்து கொண்டு போனாலே சீரியல் வந்து நல்லாவே போக முடியும். டிஆர்பி வைஸ் சரி நல்ல சக்ஸஸ் கொடுக்க முடியும். இன்ன வரைக்குமே சீரியல் வந்துட்டு என் பண்ணிடுங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு நெகட்டிவிட்டி வரல. அதாவது முன்ன மாதிரி இப்போ சுவாரஸ்யம் இல்லைன்னு தான் சொல்றாங்களே தவிர அந்த அளவுக்கு நெகட்டிவிட்டிஸ் வரல. அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து முடிச்சுக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஒரு விருப்பமே கூட. ஸோ டீம் வந்து கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.